நம்ம எல்லாருக்குமே பேசிக்காக ஒரு படத்தை பார்க்குறோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் இந்த சீன் நடந்திருக்குதே அப்படின்னு சொல்லி ரிலேட் பண்ணிப்போம். ஆனால் இந்த பேய் படங்களை பார்க்கும்போது மட்டும் நம்மளால் அதை ரிலேட் பண்ணிக்கவே முடியாது. அது எப்பட்றா மல்லிகைப்பூலாம் வச்சுக்கிட்டு மேக்கப்லாம் பண்ணி தான் வருமா, இந்த மாதிரி நம்ம முன்னாடி வந்து நின்று கத்துமா, பாத்ரூம் டோரையே அதுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் பாத்ரூமில் உட்காந்துருக்குமா, டோரை வந்து தட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தோணும் இல்லையா? ஆனால் ஒரு பேய் படத்தை பார்த்து இந்த படத்தில் வர எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிலேட் பண்ணியிருக்கீங்களா? ரிலேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி ரிலேட் பண்ணிக்கிட்ட ஒரு பேச்சுலர் பசங்களோட கதையை தான் இன்றைக்கி நம்ம ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். பேச்சுலர் பசங்க எப்பயுமே வீடு கிடைக்கிறது கஷ்டங்க. அந்த மாதிரி ஒரு 4 பேச்சுலர் பசங்க விருதுநகருங்கிற ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அங்கேருந்து இங்கே வந்து பல்லாவரத்தில் ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது அவங்க ஹாஸ்டலில் தங்க பிடிக்காமல் வெளியே வந்து ரூம் எடுத்துக்கலாம், வீடு மாதிரி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எந்த வீடுமே கிடைக்கல. ஒரு வீடு மட்டும் கிடச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப மெத்தனம். அந்த ஓனர் வந்து அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. இந்த வீடை யார்கிட்டயாச்சும் ஒப்படைச்சிட்டு நான் கிளம்பணுன்ட்டு தான் இவ்வளோ நாள் இங்கேயே நான் ஸ்டே பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்டு வீட்டில். ஏன்னா அவர் ஃப்ரெண்டும் பேச்சுலர் தான், அவர் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இவர் தங்கி இருக்கிறாரு. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு டவுட் வருது, ஏன்டா அந்த வீடே காலியாக தான் இருக்குது, இருந்தாலும் ஏன்டா அவரோட ஃப்ரெண்டு வீட்டில் போய் தங்கணும் அப்படிங்கும்போது, டே அவர் ஃப்ரெண்டு இங்கே வந்திருக்க மாட்டார், அதனால இவர் அங்கே போயிருக்கிறாரு, இதில் என்னடா லாஜிக் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு 4 பேருமே பிடிச்சிடுறானுங்க. எல்லாருமே ஜூனியர் பசங்க, ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸு. அந்த அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, வெளியே ஒரு மெயின் கேட்டு, உள்ளே போனோடனே கீழே பைக் பார்க்கிங்லாம் இருக்கும். ரைட் எடுத்தோடனே லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ், அதாவது 3 3 வீடு இருக்குங்க. ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லேயும் 3 3 வீடு இருக்கும். ஸோ இந்த பசங்க வீட்டுக்குள்ளே வரானுங்க. 4 பசங்களில் 2 பசங்க போயிட்டு அவனுங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்க போயிருக்கிறானுங்க. தலகாணி, அப்புறம் இந்த பாய், இந்த பேச்சுலர்ஸுக்கு தேவையான பொருட்களே மிக மிக சுருக்கம் தான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்க போயிருக்கிறாங்க. இன்னொருத்தன் வந்து மச்சான் பார்ட்டி மூடுறான் அன்னைக்கு, நம்ம ஃபேமிலியாக ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா பால் காய்ச்சுவாங்க. பேச்சுலராக ஒருத்தவங்க அந்த வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பீர் காய்ச்சுவாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, எல்லாருமே போயிட்டு அவனுங்க ஒவ்வொருத்தனும் ஒரு வேலையை பார்க்க போயிருக்கிறான். ஒருத்தன் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறான். வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பையன் வந்து வீடை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவன் வந்து கொஞ்சம் ஓசிடி பேஷண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அவனுக்கு எப்பயுமே அவன் இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். அதனால தான் இந்த வீடுமே அவன் தான் ஃபஸ்ட்டு ஓகே பண்ணது. ஏன்னா இதில் 2 பாத்ரூம் இருக்குது. ஒரு பாத்ரூம் வந்து அவனுக்கு மட்டும்தான் சொல்லியே தான் எடுத்திருக்கான். பாதி வாடகை அவன் தான் கொடுப்பான், மற்றதை நீங்கள் எடுத்துக்கோங்க, அந்த 3 பேர் சேர்ந்து அந்த பாத்ரூமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டருங்க அவன். ஸோ அவன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரூம்குள்ளே அங்கே எப்படின்னா 2 ரூம் இருக்குது. அந்த வீடை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஒரு ஹால், பெரிய ஹாலுங்க. ஹாலை ஒட்டியே கிச்சன் இருக்கும். உள்ள கிச்சன் பக்கத்துலேயே பால்கனி இருக்கும். அங்கே வெளியவே ஒரு காமன் பாத்ரூம் இருக்கும். ஒரு பெட்ரூமில் வந்து ஃபுல்லாக 2 பெட்ரூம்ங்க, ஆப்போசிட்டில் 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ ஒரு பெட்ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூம் தான் இவனுக்கு கேட்டிருக்கான். அந்த ரூமில் வந்து இவர் மட்டும்தான் இருப்பார். இவர் மட்டும்தான் அந்த பாத்ரூமை யூஸ் பண்ணுவார். இவருக்குன்னு செப்பரேட்டாக அந்த ரூம். அதனால தான் இவர் 3ல் 1 பங்கா அவரே கொடுக்குறாரு. அந்த பையன் வந்து ஹாலை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹெட்செட் போட்டுக்கிட்டே ரொம்ப நேரமாக டம் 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 டம்னு கதவை போட்டு தட்டிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. கதவை போட்டு தட்டிக்கிட்டே இருக்கும்போது இவனுக்கு ஹெட்செட்டில் லைட்டாக கேட்டிருக்கு, டன் டன் டம் டம் டம்னு ஒரு சவுண்டு கேட்குது. சவுண்டு கேட்டோன்னே டக்குன்னு ஹெட்செட்டை எடுத்துகிட்டு வெளியே போய் ஓப்பன் பண்ணுறான். மெயின் டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறான், வெளியே யாருமே இல்லை. டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் காதில் ஹெட்செட்டை வச்சுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். மறுபடியும் டம் டம் டம்னு சவுண்டு கேட்குது. மறுபடியும் போய் அந்த மெயின் டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறான், யாருமே இல்லை. டேய் விளையாடாதீங்கடா, எங்கடா இருக்கீங்க? அந்த டோரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டே வந்துடுறாங்க. அந்த டோரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இவன் பாட்டுக்கு நின்று அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். மறுபடியும் டம் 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 டம்னு ஒரு சவுண்டு கேட்குது. அப்போ தான் இவன் ஹெட்செட்டை எடுத்து ஆஃப் பண்ணிட்டு கவனிக்கிறான், அது வெளியே மெயின் டோர்லேருந்து வர சத்தம் இல்லை. இவன் ஒரு ரூம் கேட்டான் இல்லையா தனியாக, அந்த ரூம்லேருந்து ஒரு சத்தம். அந்த ரூமை யாரோ தட்டுறாங்க உள்ள. இவன் பயப்படல, ஏன்னா கூட இருக்கிறவனுங்க எல்லாம் அராத்துங்கன்னு தெரியும் இவனுக்கு. அதனால் எவனோ ஒருத்தன் உள்ளே உட்காந்துக்கிட்டு தான் நம்மளை கலாய்க்கிறான் இன்னைக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பேச்சுவார்த்தை. டேய் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாதுடா நான்லாம் எங்கள் ஊர்லேயே பல பேரை பார்த்தவங்க தெரியுமில உனக்கு. நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ, நீ என்ன பேயா, நீ அவ்வளோ பெரிய சொம்பையா, நீ வந்து வேணா நீ என்கிட்ட வா, வந்து என்னை பயமுறுத்து பார்ப்பேன், என் முன்னாடி வந்து நில்லு, எதுக்கு ரூமுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கதவை தட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லி நம்மால் ஊர்க்கார திமுறை காட்டியிருக்காப்புல பேய்கிட்ட. ஸோ அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த டோர் டக்குன்னு ஓப்பன் ஆயிருக்குங்க. உள்ள மூடி இருந்த கதவை தட்டிகிட்டு இருந்திருக்கிறானுங்க. அந்த டக்குன்னு உள்ளேருந்து திறந்தா எப்படி இருக்கும், திறந்து அதை அடித்து பவுன்ஸ் ஆகி மறுபடியும் முன்னாடி வந்து இடித்து மறுபடியும் பின்னாடி போகுது. ஸோ அப்போ அது எவ்வளோ ஃபோர்ஸாக ஓப்பன் ஆகிருக்கும். இவன் பார்த்துட்டு வந்த நாளே ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, இவனோட சவுண்டு நம்ம ஆள் சவுண்டு கொஞ்சம் குறைஞ்சிட்டு, வந்த நாளே ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, கதவு கதவு உடச்சிட்டிங்கன்னா அதுக்கு காசு கொடுக்க முடியாது, அந்த ரூம் என்னோட ரூம்டா, நீங்கள் ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டே கிட்டக்க போகும்போது டக்குன்னு மெயின் டோர் மூடுதுங்க. டம்முன்னு மெயின் டோர் மூடி இருக்கு. மூடின உடனே இவனுக்கு ஒரு மாதிரி பக்குன்னு தூக்கி போட்டு குடுகுடுன்னு ஓடி போயிருக்கான். என்னதான் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் ஒரு செகண்டு தான் பயப்படுறதுக்கு ஆகும் இல்லையா. பயந்துட்டு வேகமாக போய் மெயின் டோர்கிட்ட போய் ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ண முடியல, யாரோ வெளியே லாக் பண்ணியிருக்கிறாங்க. இவனுக்கு ஒரு மாதிரி வேர்க்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அந்த இது இருக்கும் இல்லையா, அதில் பார்க்குறான். அந்த டோரோட கண்ணாடி வழியாக பார்க்குறான், வெளியே யாருமே இல்லை. ஆனால் கதவு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அந்த ரூமில் பார்த்தா ஏதோ ஒரு கொலுசு சத்தம் கேட்குது. இப்போ கொலுசு சத்தம் மெதுவாக யாரோ மெதுவாக நடக்கிறாங்க. மெதுவாக நடக்கிறத கேட்டோன்னே, டேய் இங்காரா, இங்கே பாருடா, பேசாமல் இருங்கடா, ஏய் யார்ரா நீ, இங்கே பாரு கொலுசு கூட்டு வந்து யார்ரா, எதுனா பிள்ளைகளே கூட்டு வந்துருக்கீங்களாடா, யார்ரா, என்னடா ஏதுடான்னு சொல்லிட்டு இவன் பக்கத்தில் போயிருக்கிறான். போய் பார்த்தா உள்ளே யாருமே இல்லை. ஸோ உள்ளே போய் பார்க்குறான், யாருமே இல்லை. கொலுசு சத்தமும் கேட்கல. ஃபேன் மட்டும் மெதுவாக சுற்றுதுங்க. அந்த ஒரு ஒரு சவுண்டு வரும் இல்லையா, மெதுவாக சுற்றும் போது ரிப்பேர் ஆன ஒரு ஃபேனில் ஒரு சவுண்டு வரும். சுற்றும் போது ஒரு மாதிரி அமானுஷ்யமாக ஹாரராக இருக்கும் இல்லையா, அந்த அட்மாஸ்பியரில் தான் உள்ளேயே போகிறான். காற்று கொஞ்சம் பயங்கரமாக அடிக்குது. அந்த ஜன்னல் ஒன்று இருக்குது அந்த ரூமில். அந்த ஜன்னலை வந்து மூடுறான், மூடவே மாட்டேங்குது. இவனுங்க வந்து வீடு பார்க்கும் போதே சொல்லியிருப்பார், அந்த ஜன்னலை மட்டும் மூடாதீங்க, மூட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை ரொம்ப காற்றடிக்க ஒரு மாதிரி இவனுக்கு ஒரு மாதிரியா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு மூடுறான். அந்த ஜன்னலை மூடவே முடியல. ஃபோன் போடுறான் பசங்களுக்கு, டேய் எங்கடா இருக்கீங்க அப்படின்னா, டேய் வரதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் மச்சி, நீ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வை, ஏதோ எனக்கு தப்பாக இருக்குடா, வேகமா வாங்கடான்னா, என்னடாச்சு ஏதுடா அப்படிங்கும்போது கொஞ்சம் அழுகிற டோனில் சொல்கிறான், இல்லைடா எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது, நீங்கள் வாங்கடா கொஞ்சம் அப்படிங்கிறான். வெளியே வந்து பார்க்குறான், டோர் ஓப்பனில் தான் இருக்குது. அந்த க்ளோஸில் இருந்துச்சு இல்லையா மெயின் டோர், அது ஓப்பனில் தான் இருக்குது. கிட்டக்க போயிட்டு பார்க்குறான், அந்த டோருக்கு பக்கத்தில் வந்து யாரோ நிற்கிறாங்க, யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. யாருங்க அது, விளையாடாதீங்கன்னு சொல்லிட்டு கிட்டக்க போகிறான். பேன்ட்டு வந்து நிற்கிறானுங்க ரெண்டு பேரும். பைத்தியக்காரம், நீங்கள் தான் இந்த வேலையை பார்த்தீங்களாடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இவன் கத்த ஆரம்பிக்கிறான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஆள் பயங்கரமாக பயந்துருக்காப்புல. கத்த ஆரம்பித்த உடனேயும் அவனுங்க ரெண்டு பேரும் சொல்கிறானுங்க, பயந்துட்டியா, நாங்கள் தான் டோரை வெளியே லாக் பண்ணோம் அப்படிங்கிறானுங்க. விளையாடாதீங்கடா, அப்போ உள்ளே எவன்டா இருக்குது, உள்ளே யாரா கொலுசு போட்டு நடந்துகிட்டு இருக்குது, யாரா அவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் எங்களுக்கே பூச்சி கட்டுறியா நீ, நான் உனக்கு உன்னைய பயமுறுத்தலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணால் நீ எங்களை பயமுறுத்துறியான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. இவனுக்கு ஒரு மாதிரி மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது, இவன் கண்ட காட்சிலாம் உண்மையா இல்லை இவனுங்க பயமுறுத்துனதில் இவனுக்கா எதனா ஆலோசனேஷனாக தோணுச்சா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க அந்த பையன், ஓசிடி பேஷண்ட்டு. அன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து வீடை ஃபுல்லாக ஒதுக்கி, என்னத்தை ஒதுக்கிற போகிறான் பெருசாக, ஒரு 2 தலாணி 4 பாயை அங்கங்கே போட்டு, நம்ம ஆள் ஓசிடி பேஷண்ட்டு எப்பயும் போல அந்த அட்டாச் பாத்ரூம் இருக்கிற அந்த ஒரு ரூமை எடுத்துக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு ஓசிடி பேஷண்ட் தனியாக தூங்கிட்டு இருக்கிறாரு அந்த ரூமில். திடீர்னு ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு டிஸ்டர்ப் ஆகுது. யாரோ பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஒருவேளை இந்த பசங்க தான் வந்து பேச்சை கேட்காம அங்கே இடம் இல்லாமல் எல்லாம் இங்கே வந்து படுத்துருக்குறானுங்களா, வேணும்னே பண்ணுவானுங்க சிலர்லாம் அப்படின்னு ஒரு டவுட்டில் லைட்டாக முழிச்சு பார்க்குறான். லைட்டாக முழிச்சு பார்க்கும்போது யாருமே இல்லை பக்கத்தில், யாருமே இல்லை. ஆனால் யாரோ பக்கத்தில் இருக்கிற மாதிரியே அவனுக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்திருக்குது. பாத்ரூம் லைட் எரியுது. பாத்ரூம்குள்ளே பக்கெட்டில் தண்ணி பிடிக்கிற சவுண்ட். ஒரு ஆள் பாத்ரூமில் இருக்காங்க அப்படின்னா நம்மளால் உணர முடியும்ல, உள்ளே வந்து அந்த டேப்பு சவுண்ட்லாம் கேட்கும். ஸோ அந்த மாதிரி யாரோ உள்ளே இருக்குது இவனுக்கு ஃபீல் ஆகுது. கீழே பார்க்குறான், லைட்டாக கேப் இருக்கும் அந்த பாத்ரூமில், லைட்டாக கீழே கேப் இருக்கும். யாரோ பாத்ரூமில் இருக்கிற நிழல் அந்த சின்ன கேப்பில் தெரியுது. பார்த்துட்டு காண்டாயிடுறான். எவனோ உள்ளே இருக்கிறான்னு மட்டும் தெரியுது, வெளியே வா உனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், எவன் இப்போ உள்ள பாத்ரூமில் இருக்கிறான்னு சொல்லி பார்க்கறதுக்காக பக்கத்து ரூமில் போய் பார்க்குறான். பக்கத்து ரூமில் போய் பார்த்தா அந்த 3 பசங்களுமே அங்கே தான் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவன் பார்த்தோன்னே இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உச்சி முழுங்குற சவுண்டு முதற்கொண்டு அவனுக்கு கேட்குது. அந்த ரூமில் இருக்கிற கிளாக்கோட சத்தமெல்லாம் இவனுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தும்பாங்க இல்லையா, மேபி நீங்கள் உங்கள் ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி நடந்திருந்தால் நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. இப்போ நான் சொல்லும் போது நீங்கள் ரிலேட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி தலை சுத்தோடு சேர்ந்து அந்த கிளாக்கோட சவுண்டு இவனுக்கு ஒரு மாதிரி கேட்டிருக்கு. அதோட நடந்து போய் அந்த அவனோட பெட்ரூம்குள்ளே, அவனோட ரூம்குள்ளே போக பார்த்துருக்கான். பாத்ரூமில் தெரிஞ்ச அந்த ஷேடோ இப்போ இவன் பெட்ரூமோட வாசல், இவன் ரூம்லேருந்து இப்போ திறக்கிறான் அப்படின்னா ஆப்போசிட்லேயே அந்த ரூமோட கதவு இருக்குது. அங்கே உள்ளே அடிக்கிற லைட்டுக்கு யாரோ ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறது இங்கே தெரியுது, இந்த முன்னாடி ஷேடோவில் தெரியுது. பார்த்து பயந்துட்டு போய் இவனுங்களோட வந்து படுத்துடலான்னு பார்க்குறான். ஆனால் இவனுக்கு இந்த ஓசிடி இது இருக்கு இல்லையா, ஆனால் என்ன பண்ணுறான், 3 பேரோட சேர்ந்து படுக்காமல் தனியாக அவன் படுத்துறான். அப்படியே அன்றைக்கி நைட்டு போயிடுது. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்க்குறான். பசங்க எல்லாருமே பார்த்துருக்குறானுங்க. டேய் ஓசிடி, நீ தான் பெரிய ஆளாச்சே, எங்கள் கூடலாம் படுக்க மாட்டேன், இங்கே வந்து எதுக்கு படுத்துருக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறானுங்க. நம்மளால் ஓசிடிக்கு செம்ம ஜுரங்க. நைட்டு பார்த்து பயந்துருக்காப்புல. அதில் வந்த ஜுரமா இல்லை எதனா ஃப்ளூவான்னு தெரில, சரியான ஜுரம். இப்போ நம்ம 3 பசங்க இருக்கிறானுங்க இல்லையா, அந்த 3 பசங்களுமே ஆஃப் டே தான் இன்றைக்கி நாங்கள் காலேஜுக்கு போகிறோம், நாங்கள் வந்துடுவோம் மச்சான், மத்தியானம் வந்துடுவோம், நீ உடம்ப பார்த்துக்க, உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் வாங்கி வச்சுட்டு இவன்கிட்ட சொல்லாமே கிளம்பி போயிடுறானுங்க 3 பேருமே, வெளியே லாக் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம ஓசிடி பேஷண்ட் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறான். அது அவனுக்கே தெரியாது அவன் தனியாக இருக்கிறான், தூங்கிட்டு இருக்கிறான் நல்லா மாத்திரையை போட்டு. இப்போது அந்த வீட்டில் ஒரு சத்தம் கேட்குது. யாரோ ஹாலில் ஓடுறாங்க. ஹாலில் இருந்து கிச்சனுக்கு ஓடுறாங்க, கிச்சனில் இருந்து அந்த ரூம்குள்ளே ஓடுறாங்க. இவனோட ரூம் டோரை வந்து இடிச்சிட்டு போகிறாங்க. அந்த மெயின் அந்த காமன் பாத்ரூம் இருக்கு இல்லையா, அந்த டோரை தட்டுறாங்க. யாரோ ஓடுறாங்க. ஒரு ஒரு பயங்கரமாக சத்தம் கேட்குது அவனுக்கு. அவ்வளோ தூக்கத்துலேயும் மாத்திரை போட்டு தூங்குறவனுக்கு டக்குன்னு முழிப்பு வருதுன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த வீட்டில் அந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. டக்குன்னு எந்திரிக்கிறான். டக்குன்னு எந்திரிச்ச உடனேயும், டேய் மச்சான், டேய் குமார், கார்த்தி, எங்கடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரான். வெளியே வந்து பார்த்தா யாருமே இல்லை. வீடே அனாதையாக இருக்குது, அமைதியாக இருக்குது. திடீர்னு இவனோட ரூம்குள்ளே வந்துட்டு ஒரு சத்தம். அந்த ஜன்னலை மூடவே முடியாதுன்னு சொன்னேன் இல்லையா, டம்முன்னு மூடின சத்தம். இவன் உள்ளே போய் பார்க்குறான், அந்த ஜன்னல் மூடி இருக்கு. அந்த ஜன்னலை மூடவே முடியாது. அது கொஞ்சம் கார்பெண்டரை வச்சு வேலை பார்த்து லைட்டாக இப்படி எடுத்து பெண்ட் எடுத்து தான் மூடுற மாதிரி இருக்கும். அதனால தான் அது மூடவே இல்லை. எனக்கு அதை பார்த்த உடனேயுமே ஏதோ இருக்குது, இப்போ வரைக்கும் இவனை மட்டும்தான் அதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்குங்கிறத உணர்றான். இவன் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கிறாங்கிறது இவனுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணுறான், எடுக்க மாட்றானுங்க. காலேஜுக்கே தெரியாமல் ஃபோன்லாம் கொண்டு போவானுங்க பசங்க, ஆனால் எடுக்க முடியாது, சைலண்ட்டில் இருக்கும். 30 மிஸ்டு கால் விட்டுருக்குறான் ஹாலில் உட்காந்துக்கிட்டு. இவன் மிஸ்டு கால் ஒவ்வொரு ஃபோன் பண்ண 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 அந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் இவனுக்கு தெரியுது. யாரோ இங்கிட்ட நடந்து போகிறாங்கங்கிறது இவனுக்கு தெரியுது. ஒரு ஷேடோ தெரியுது, கத்துறாங்க, ஏதோ ஒரு பொண்ணு வந்து உள்ள அந்த பாத்ரூம்லேருந்து கத்துற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. இது வேலைக்கு ஆகாது, மாத்திரையை போட்டு தூங்கிடும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போட்ட டேப்லெட் இருக்கு இல்லையா, அந்த சளி காய்ச்சல் டேப்லெட்லாம் போட்டால் ஒரு மாதிரி சொக்கிரும். ஆல்ரெடி இவன் ஒரு மாதிரி கண்ணுலாம் சொக்கி போய் தான் இருக்கிறான் உடம்பு முடியாமல். அந்த டேப்லெட்டை போட்டு போய் அவன் ரூமில் படுத்து தூங்கிடுறான். நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். ஏதேதோ டிஸ்டர்பன்ஸு சவுண்டுலாம் அங்கங்கே கேட்குது, ஆனால் இவன் கண்டுக்கவே இல்லை. இவன் பாட்டு தூங்கிட்டு இருக்கிறான். ஏன்னா அவ்வளோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறான். அதை தாண்டியும் லைட்டாக கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தூங்கிட்டு இருக்கவன் இந்த ஃபேன் வந்து ஓரளவுக்கு மீடியமாக சுற்றும். மீடியமாக சுற்றிட்டு இருக்க ஃபேன் வந்து அப்படியே நிற்கிது. நின்ன உடனே இவனுக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இவனுக்கு ஒரு மாதிரி வேர்க்க ஆரம்பிக்குது. போர்வையெல்லாம் எடுத்து கீழே போடுறான். கீழே போட்டுட்டு ஒரு மாதிரி இந்த வெளிச்சத்தில் உங்கள் முன்னாடி இப்போ என் கையை வந்து இப்படி மறைச்சி நின்றுச்சுன்னா எனக்கு ஒரு ஷேடோ தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேடோ தெரியுது. டக்குன்னு இப்படி கண்ணை முடிச்சு பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு தூக்கு போட்டு இவன் முன்னாடி தொங்குது. கண்ணு கிண்ணுலாம் பிதுங்கி நாக்கெல்லாம் வெளியே வந்து இவன் முன்னாடி தொங்குது. இப்படி ஒரு உருவம் அப்படியே அந்த செத்து போய் ஒரு 3 நாள் தொங்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உருவம் தொங்குதுங்க இவன் முன்னாடி. கத்தி அழுது எந்திரிச்சு உடச்சிக்கிட்டு போகிறாங்க வெளியே. பொருளெல்லாம் தூக்கி போட்டு ஃபோனை கின்னெல்லாம் தெருக்கி விட்டு போகிறான் வெளியே. அந்த பால்கனி வெளியே, அந்த கிச்சன் பால்கனி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வழியாக எகிரி குதிச்சுட்டான் கீழே. என்னமோ ஏதோன்னு சொல்லி அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அவங்க காலேஜுக்கு அந்த பசங்களாம் அந்த காலேஜெலாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து கேட்கும்போது பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவனை போய் பார்க்கும்போது அவனால் கண்முழிக்க முடியல, கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான். இந்த பசங்களுக்கு ஒன்றுமே புரியல. டேய் அவன் சும்மாவே பயந்த கோளாறு, ஒரு மாதிரி அரண்டையாக இருந்தான்டா, இப்போ என்ன அர்த்தத்தில் எதுக்கு விழுந்தான்னு தெரில அப்படின்னா ஒரு பையன் சொல்கிறான், இல்லை மச்சான் பக்கத்தில் இருக்கிற அந்த முருங்கைக்காய் மரம் இருந்துச்சுல அதில் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான், எதனா குரங்காட்டித்தனம் பண்ணியிருப்பான், அங்கேருந்து விழுந்திருப்பான்னு சொல்லி அப்படியே அவனுங்களுக்கு ஏன்னா என்ன நடக்குது என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி எதுவுமே அவனும் ஷேர் பண்ணல அந்த பசங்கக்கிட்ட, அவனுங்களுக்கும் தெரில, அப்படியே விட்டுறானுங்க. இப்போது இவன் ரூமில் வந்து இந்த காயப்பட்ட துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மொட்டை மாடியில் மொத்தமாக தான் காயப்படுவானுங்க. வாரத்தில் ஒரு நாள் தான் துவைப்பானுங்க. இதெல்லாம் பேச்சுலர்ஸோட ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி மொத்த மொத்தமாக துவைச்சி போட்டதில் இந்த பசங்களோட ட்ரெஸ்ஸோடு சேர்ந்து அவனோட ட்ரெஸ்ஸும் ஏதோ தப்பு தவறி வந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் போகிறான் உள்ள, கார்த்திங்கிற பையன் எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போகும்போது ஐயோ இவன் வேறு ஓசிடி பேஷண்ட்டு, திடீர்னு குணமாகி வீட்டுக்கு வந்தான்னா நம்மளை தான் போட்டு திட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வைக்கிறான். அந்த துணியெல்லாம் மடித்து மடித்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கபோர்டில் வைக்கிறக்காண்டி மடித்து மடித்து பக்கத்தில் வச்சுட்டு. கிச்சனில் ஒரு பையன் இருக்கிறான், இவன் மட்டும்தான் இங்கே இவன் ரூமில் உட்காந்து மடிச்சிட்டு இருக்கிறான். மடிச்சுட்டு மச்சான் கார்த்தி உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். கேட்கும்போது இவன் அந்த பக்கம் பார்த்து கத்திக்கிட்டு, எப்பயும் போல வெளியே வாங்கிடலாம்டா, நீ எதுவும் செஞ்சு தொலைக்காத அப்படின்னு. ஏன்னா சோறு மட்டும்தான் வீட்டில் வடிப்பானுங்க, குழம்பு வெளியே வாங்கிப்பானுங்க. ஏன்னா பிரியாணி எதனா வாங்கிக்கலாம்டா, நீ எதுவும் செய்யாத அப்படின்னு சொல்லி கத்திட்டு இங்கிட்டு பார்க்குறான். இந்த சைடு துணி எதுவுமே மடிச்சு வச்சது இல்லை. இந்த மடித்து வச்ச துணி எல்லாமே கபோர்டில் இருக்குது, அழகாக அடுக்கி வச்சிருக்கு. இப்போ கார்த்திக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, நான் இங்கே தானே வச்சேன், எப்படி அது கபோர்டுக்குள்ளே போச்சு? அதுவும் அழகாக நான் மடித்து வச்சதெல்லாம் ஒரே ஷேப்பில் அடுக்கி வச்சிருக்க மாதிரி இருக்குது. அவனும் இங்கே வரல, வெளியே இருக்கிற பையன் குமார் அங்கே தான் நிற்கிறான், கார்த்தியும் உள்ளே தான் இருக்கிறான், கார்த்தி மட்டும்தான் இருக்கிறான். அப்போ யார் வச்சிருப்பா? அப்போ தான் அந்த பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது, இந்த வீட்டில் ஏதோ அமானுஷ்யம் இருக்குது, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் காட்டிக்கல. கார்த்தி வந்து நைட்டு பீர் அடிக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வைக்கிறான். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, சில படங்களை பார்க்கும்போது இந்த சீன்ஸ்லாம் நம்மளோட ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேய் படங்களில் பிசாசுன்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்கும். அந்த படத்தை இந்த ஜூனியர் பசங்க, இந்த பசங்க, இந்த கதையில் வர ஜூனியர் பசங்க வேறு யாரும் இல்லை, என்னோட ஊர்க்கார பசங்க தான், என்னோட ஜூனியர் பசங்க தான், என்னோட தம்பிங்க தான். அவனுங்களுக்கு நடந்த ஒரு ஸ்டோரியை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த பிசாசு படத்துக்கு வந்து நாங்கள் போகும்போது இவனுங்க எல்லாருமே என்கிட்ட ஷேர் பண்ணானுங்க. அப்போவே நான் இந்த மாதிரிலாம் எனக்கு இது அப்படியே நடந்திருக்குன்னு சொல்லி அவன் மட்டும் சொல்லலை, எல்லாருமே சொன்னாங்க. அந்த ஒரு பையன் கோமா போயிட்டான்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஓசிடி பேஷண்ட் பையன், அவன் 2 நாளில் எந்திரிச்சிட்டான். அவன் இப்போ நல்லா தான் இருக்கிறான். அவன் இப்போ ஃபாரினில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ இவனுங்களுக்கு நடந்த இந்த கதையை தான் என்கிட்ட ஷேர் பண்ணானுங்க. அந்த பிசாசு படத்தில் என்ன நடக்குமோ அப்படியே இவனுங்களுக்கு நடந்திருக்கு. அந்த ரூமில், அந்த ஓசிடியோட ரூம் இருக்கு இல்லையா, அட்டாச் பாத்ரூம் ரூமில் நைட்டு அவன் இல்லைன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு 4 பேருமே என்ன பண்ணியிருக்கானுங்க, அவன் என்னமோ பெரிய சுத்தக்கார மாதிரி ஓவராக பண்ணிட்டு இருந்தான்ல, இன்றைக்கி இவன் ரூம்லேயே குடிக்கிறோம், இவன் ரூம்லேயே வாந்தி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறானுங்க. நைட்டு சரக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறானுங்க. இவனுங்க குடிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே எல்லா பாட்டிலுமே ஒரே மாதிரி விழுந்துருக்குங்க கீழே, டம்மு டம்மு டம்முன்னு விழுந்து உடஞ்சிருக்கு. ஸோ இவனுங்களுக்கு உணர்ந்துட்டானுங்க இந்த ரூமில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த ஓனர்கிட்ட வந்து சாவி கொடுத்து, இல்லைண்ணே நாங்கள் வந்து காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா என்னப்பா ஆச்சு, 1.5 மாதம் ஒரு மாதம் கூட ஆகலை, நீங்கள் பாட்டுக்கு காலி பண்ணிங்கன்னா எப்படி அப்படின்னா, இல்லைண்ணே நாங்கள் வந்து காலேஜ் ஹாஸ்டல்லே வந்து தங்கி படிக்கிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு அதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி காலி பண்ணிடுறாங்க. அப்போது அங்கே பக்கத்தில் ஒரு கடைக்கார அக்கா இருந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, இந்த வீட்டில் என்னக்கா நடந்துச்சுன்னு. ஒன்றா அங்கே போய் நின்று இந்த மஞ்சுமேல் பாய்ஸில் மாதிரி கடைசி கிளைமேக்ஸில் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போய் ஒன்றா நின்று கடைசி அந்த வீடை பார்த்துக்கிட்டே நின்று சிகரெட் அடிச்சுட்டு இருந்திருக்கிறானுங்க. தம் அடிச்சுக்கிட்டே அந்த வீடை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த அக்கா கேட்டிருக்கிறாங்க, என்னப்பா என்னாச்சு, ஏன் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லியிருக்கிறானுங்க. அந்த அக்கா கொஞ்சம் அந்த ஏரியாலேயே ஒரு 20-25 வருஷமாக இருக்கிற ஒரு அக்கா. கல்யாணமான புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு 2 பசங்க இருக்கிறானுங்க. ஸோ அந்த அக்கா கேட்கும்போது இவனுங்க சொல்கிறானுங்க, இந்த வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷம் இருக்குதுக்கா, ஏதோ தப்பாக இருக்குது, எல்லாமே தப்பாக இருக்குது, எங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியுது எல்லாமே அப்படிங்கும்போது அந்த அக்கா சொல்கிறாங்க, இதே காலேஜில் படித்த ஒரு 4 பொண்ணுங்களில் ஒரு பொண்ணு வந்து அந்த அந்த பெட்ரூமில் உள்ளே வந்து தூக்கு மாட்டி செத்துருச்சுப்பா, 4 வருஷம் ஆகுது இந்த சம்பவம் நடந்து, அந்த ஓசிடி பேஷண்ட்டோட பெட்ரூமில். இந்த பொண்ணு எதனால் தூக்கு மாட்டி இறந்தாங்க அப்படின்னா, அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவில் பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறான், ஸ்பாட் அவுட். அதை கேட்டு அவங்களால ஏற்றுக்க முடியாமல் ஒரு 2 நாளாகவே ஒரு மாதிரியாகவே இருந்திருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, என்னடி ஒரு மாதிரியாக இருக்கிற, வா ஊருக்கு போ, நீ கிளம்பு அப்படிங்கும்போது நான் நாளைக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு நைட்டோட நைட்டாக அந்த ரூமில் தூக்கு மாட்டி இறந்துருக்குறாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு மானுஷமான வீட்டில் தான் நம்ம பசங்க 4 பேரும் இருந்திருக்கிறானுங்க. இதை சொல்லும் போதே அவனுங்க வந்து ஒரு மாதிரி கண் கலங்கி தான் சொன்னானுங்க. ஏன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கிறானுங்க அந்த அளவுக்கு. அது நல்ல பேய் தான், பட்டு நம்ம ஆட்கள் நல்லவங்க கிடையாது. ஸோ இவனுங்களால் ஜாலியாகவே இருக்க முடியல அங்கே. அவனுங்க நினச்ச நேரத்தில் ஒரு பீரோ, ஐ மீன் அந்த மாதிரி இந்த ஆல்கஹால் விரும்பிகளுக்கு மத்தியில் அந்த பேய் வந்து ஒரு நல்ல பேயாக இருக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கு. பட்டு இவனுங்களால் அதை ஏற்றுக்க முடியாதனால அந்த வீடை காலி பண்ணிட்டு போயிடுறானுங்க. அந்த ஓசிடி எகிரி குதித்து விழுந்தான் பாருங்க கீழே. அவனும் வந்துட்டு ஓரளவுக்கு, அதான் இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்புறமா ரெடியாகி அவன் இந்த வீட்டு பக்கமும் வரல, இவனுங்க பக்கமும் வரல. அதோடு அவன் எங்கே போனானுன்னு தெரில. லாஸ்ட்டாக ஒரு போஸ்ட் பார்த்துருக்குறானுங்க. அப்போ தான் அவன் ஃபாரினில் இருக்கிறாங்கிறதே இவனுங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறானுங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவனுங்களாம் அப்படியே விட்டானுங்க. இந்த சம்பவத்துலேருந்து வெளியே வர்றதுக்கே இவனுங்களுக்கு ஒரு பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 வாரம் தான் எடுத்துக்கிச்சு. ஏன்னா அடுத்து தான் இவனுங்க அடுத்த வீடை பார்த்துட்டானுங்க. எல்லாம் ஒன்றா இருக்கும்போது ஓ இதே மாதிரி எதனா ஒரு பேய் படம் பார்க்கும்போது உங்களுக்கும் ரிலேட் ஆகிருக்கும், நமக்கு இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இல்லை தம்பிங்க அண்ணனுங்க யாருன்னா சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எதனா விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய ஸ்டோரியாக இருந்துச்சுன்னா எப்பயும் போல் ஐ பிரபாகரன் அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து நீங்கள் எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு பர்சனலி இதை ஃபஸ்ட்டே சொல்லலான்ட்டு இருந்தேன். பட் எனக்கு எப்படி சொல்கிறது, நான் முதல்ல எல்லா ஸ்டோரியும் சொல்லிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் காமெடியாக இருக்குங்க அந்த ஸ்டோரி. அவனுங்க சொல்லும் போதே எனக்கு வந்து சிரிப்பு தான் வந்துச்சு. ஆனால் அவனுங்க ஒரு மாதிரி திட்டினானுங்க என்னையோ, நான் சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கேன், நீ என்னையா சிரிக்கிறேன்னானுங்க. பட் நான் சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சிரிப்பு வந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் கண்டிப்பாக அந்த 4 பசங்களும் பார்ப்பான், 3 பசங்களும் பார்ப்பானுங்க. அந்த ஓசிடியை தவிர்த்து மீதி 3 பசங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பானுங்க. ஸோ பார்த்து அவனுங்களும் கொஞ்சம் காண்டாகட்டும். ஸோ நீங்கள் சிரிச்சிங்கன்னா, சிரிப்பு வந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.